ஒரு முக்கியமான விஷயம் சார், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடறேன். மண்டே யார் மண்டையை வேணாலும் சுப்ரீம் கோர்ட்டு உடைக்கட்டும், திமுக மண்டையை உடைக்கட்டும், தவெக மண்டையை உடைக்கட்டும், ஏன் எவன் வாதாடினாலும் அந்த வக்கீல் மண்டையை கூட போட்டு நல்லா உடைக்கட்டும்ன்ற தப்பே கிடையாது. ஆனால் இந்த கேஸு எப்படி வேணாலும் திரும்பலாம், திமுகவுக்கு ஆதரவாகவும் திரும்பலாம், தவெகவுக்கு ஆதரவாகவும் திரும்பலாம். ஆனால் இந்த கேஸை நடத்துறது யாருன்றதை பார்க்கணும். திமுக வர்சஸ் தாவேகான்னு போதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த கேஸை நடத்துறது ஒரு 2 பேர், ஒரு ஒய்ஃபை பறி கொடுத்த ஒரு ஹஸ்பண்டு, குழந்தைய பறி கொடுத்த ஒரு அப்பா. இதில் ஒய்ஃபை பறி கொடுத்த ஹஸ்பண்டு நிறைய. ஆனால் இந்த 2 பேரையுமே எடுத்துக்கோமே, இந்த 2 பேருக்குமே உச்சநீதிமன்றம் போயிட்டு வாதாடுற அளவுக்கு அவங்க வந்து பேக்ரவுண்ட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு வந்து பண வசதி இருக்கா அப்படின்னா கிடையாது. அந்த தெளிவு, அந்த வக்கீல், அந்த வாதாடுற வக்கீலை போய் பிடிக்கணும்ல முதல்ல, அவங்க இந்த கேஸை எடுக்கணும்ல. அதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அந்த ப்ராக்டிக்கலாக பேசுவோமே அந்த அளவுக்கு திறமை இருக்கா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. அப்புறம் எப்படி முதல்ல அவங்க போய் பிடிச்சாங்க? முதல்ல இங்கே டெல்லிக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு ஏது காசு? அங்கே போயிட்டு அவங்கள பார்க்கறதுக்கு எது காசு? அவங்கள இவங்க போயிட்டு அவங்கள்ட்ட புரிய வைக்கணும்ல. சார் பேசிக்காக நிறைய விஷயங்கள். ஸோ இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றது கன்ஃபார்ம், அது மட்டும் கன்ஃபார்ம் இல்லையா? எல்லாமே இவங்க ஓனாகவே முயற்சி செஞ்சு போனாங்க, அவங்களாவே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் ஒரே நாளில் இதையெல்லாம் அவசர வழக்காக எடுத்து டபக்குன்னு தூக்குறதுக்கு தமிழ்நாடு அரசை எதிர்த்து நல்லா தெரிஞ்சுங்க, இது ஏதோ வந்து போகிற போக்கில் போகிற ஒரு பொதுநல வழக்கெல்லாம் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு, அதுவும் தமிழ்நாடு காவல்துறைக்கு எதிராக அவங்களோட வாதமே முதல்ல அப்படித்தான் இருக்குது. அதெல்லாம் எப்படி வேணாலும் இருந்துருப்படும், அதை பற்றிலாம் இல்லை. ஸோ இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, பட் அது யாருன்றது தெரியல. அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக முதல்ல ஹெல்ப் பண்ணுறது யார் அதுவும் தெரியல. வக்கீல்களுக்கு பணம் கொடுக்கறது யார் அதுவும் தெரியல. இல்லை வக்கீல்கள் 40 பேர் செத்து போயிட்டாங்க, இவங்களுக்கு நம்ம நியாயத்தை வாங்கி கொடுக்கணும், எனக்கு காசெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் உங்களுக்கு சும்மாவே செய்கிறேன், வாதாடுறேன் அப்படி எதுவும் சொல்லியிருக்காங்களா? அந்த நல்ல மனசு, அந்த வக்கீலுக்கு அந்த நல்ல மனசு கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அதுவும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து விட்டுறலாம். அதை தாண்டி அந்த குழந்தையோட அப்பா ஒருத்தர் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குழந்தையோட அப்பா தான் போயிட்டு பயங்கரமாக நெஞ்சில் ஈரமே இல்லாமல் இப்படி பண்ணுது இந்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கதறி அழுகுறாப்புல. அந்த ஆள் ஒரு ஃப்ராடு, அவன் இதெல்லாம் வந்து வெறும் காசுக்காகத்தான் பண்ணுறான், அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, வாதாடுற வக்கீல், அவருக்கு ஆப்போசிட்டில் வாதாடுற வக்கீலுன்னு சொல்லலை, யாருமே சொல்லலை. அவரோட குடும்பம் நடத்தி அந்த குழந்தைய பற்றி இப்போ அந்த குழந்தைய பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த அம்மா சொல்கிறது, அந்த அம்மா வேற யாருமே கிடையாது. அந்த அம்மா ஏன் என்னை விட்டுட்டு ஓடிட்டான் சார் அவன், 7 வருஷம் ஆச்சு, நான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேங்குது, 7 வருஷம் ஆச்சு.
7 வருஷமாச்சு நான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், அவன் இது வரைக்கும் எட்டி கூட பார்த்ததில்லை. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அவன் அடிபட்டு கிடக்கிறப்போ ஒரு 2 மாதம் என் கூட வந்தான். ஏன்னா வைத்திய செலவுக்கு அவனுக்கு வேணும், படுக்க வச்சு பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்காக வந்து படுத்து கிடந்தா நானும் பார்த்தேன். அதுக்கப்புறம் எட்டி கூட பார்க்கல. சுடுகாட்டில் சார் அந்த பையன் செத்து போயிட்டான்னு கத்தடி அழுகிறாப்புல அந்த அப்பா சுடுகாட்டில் அந்த பையன் மூஞ்சியை கூட பார்க்கலையா. ஏதோ எவனோ ஒருத்தன் மாதிரி வந்தானா சுடுகாடு வர நின்னாலும் போயிட்டானா. கடைசி காரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த அந்த குழந்தைக்கு பண்ணுற அந்த கடைசி காரியங்கள், அந்த காரியங்களை பண்ணது கூட அவங்க அம்மா தானே. இவன் முழுக்க முழுக்க காசுக்காக போய் நிற்கிறான். அப்போ இவனை யாரு தூண்டி விட்டு? அதை இவங்க குலுக்கல் முறையெல்லாம் தேர்ந்தெடுக்கலை. யாரும் வந்து உண்மையில பொங்கி போயிட்டாங்க. ஏன்னா வாதாடுற மாதிரி இருந்தால் உயர்நீதிமன்றத்துக்கு போயிருப்பாங்க, அங்கே பிரச்சனை இருக்குது. மதுரை நீதிமன்றத்துக்கு போயிருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு என்ன? சிபிஐனா என்னென்னு முதல்ல இவங்களுக்கு தெரியுமா? சிபிஐ இன்ட்ராகேஷன்னா என்ன? எஸ்ஐடினா என்ன? இப்போ இங்கே இருக்கிற போலீஸ்காரங்களாம் எதன் அடிப்படையில் இவங்க மேலே நம்பிக்கை இல்லைன்றாங்க? ஏதாச்சும் இது உண்மையில் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் இதையெல்லாம் செய்கிறது எல்லாம் தெரிஞ்ச யாரோ ஒரு ஆள். அது இதெல்லாம் பண்ணால் நம்ம மாட்டிக்குவோம், இவங்களை தூக்கி கொண்டு போய் அதை இவங்களே இப்போ ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதுதான் உள்ளது. இப்போ இந்த கேஸு போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த கேஸு போட்டவங்க அவங்களா போய் போடல, அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் கொடுத்து போட சொல்லியிருக்காங்க. கேஸுக்கு மட்டும் இல்லை, வாதாடுற வக்கீலுக்கு மட்டும் இல்லை, முத முறையாக அந்த வாதாடுற அந்த இருக்காங்களா வாதிகள், அந்த வாதிகள் இருக்காங்க இல்லைங்களா, கேஸை போய் அவங்களுக்கும் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியா தானே இருக்கணும். இல்லைன்னா இவங்க இங்கேருந்து முதல்ல அங்கே போவாங்களா சார்? யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இதெல்லாம் வந்து தெரியாத அளவுக்கு திமுக ஒன்றும் வெள்ளந்தி அப்படிலாம் சொல்ல கிடையாது. ஏன் அவங்க தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த ரிப்பன் பில்டிங்கில் தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க இல்லைங்களா, அப்போ ஒரு அம்மா கேஸு போட்டுச்சு, என்னை நடந்து போக விட மாட்டேன்றாங்க, நடப்பாதையில் கூட்டமாக கூடியிருந்து என்னை வந்து சாவடிக்கிறாங்க, அவங்க அப்புறப்படுத்துங்கன்னு அந்த அம்மா சொன்ன கேஸு தான் அங்கே போட்டு. இது எல்லாருக்குமே தெரியும் எது எதை எப்படி போட்டால் என்ன ஆகுன்றது. ஆனால் இது போட்டது அரசியல் காரணங்களுக்கு. ஆனால் இதுவும் அரசியல் தான். என்ன மாதிரியான அரசியல்னா, சிக்கிடக்கூடாது. இப்போ அந்த கேஸை எப்படி வேணாலும் அவங்க திருப்பலாம். பட் ஆனால் முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி உண்மையிலேயே, சார் நீங்கள் எப்படி சார், உங்களை பார்த்தா ரொம்ப அப்பாவியாக இருக்குது, விவரம் தெரியாத ஆளாக இருக்கிய, நீங்கள் எப்படி இந்த கோர்ட்டுக்கு வந்தீங்க, எப்படி இந்த வக்கீலை பிடிச்சிய, என்ன ஆச்சு, இதையெல்லாம் வந்து பேசிக்காக கேட்கணும். எப்படி நீங்கள் வந்தீங்க, யாராச்சும் ஒருத்தர் உதவி பண்ணியிருக்கணும். அந்த நல்ல மனுஷன் யாருன்னு ஊருக்கு தெரியட்டுமே, ஊருக்கு தெரியட்டு. எவனாச்சும் இதை யாருமே யோசிக்க மாட்டாங்க சார். ஏதோ ஒன்று பண்ணி தூக்கி கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த குழந்தையோட அப்பா அழுது புரண்டு அப்படியே கண்ணீர் மல்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காப்புல இல்லையா, அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எவ்வளவு கேவலமான ஒரு மனுஷன் பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வாழ்ந்து அந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
எவனாச்சும் இப்போ கோர்ட்டில் ஒரு வார்த்தை, ஏன்டா உனக்கு தான் நீ தான் 7 வருஷமாக அந்த அம்மா கூடயே இல்லையாமல, பிள்ளைக்கு ஒருத்தர் ரூபா படிப்பு செலவுக்கு இல்லை, குடும்ப செலவுக்கு இல்லை, உனக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த ஒட்டு உறவு இல்லை, நீ மட்டும் ஓடி போயிட்ட, இப்போ என்னடா திடீர்னு உனக்கு புள்ள பாசம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அப்படிலாம் கேட்பாங்களான்றது தெரியலை. பட் இதெல்லாம் தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணும்?